நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
அன்பு பக்தர்களே, சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்த சனி பெயர்ச்சி. எப்படா இந்த சனி இடத்த விட்டு வெளியில போவார்? பனிரெண்டு ராசி அன்பர்களும் கும்பத்தில் இருக்கிறாரு, அதனால கும்பராசி அன்பர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாதுங்க. பன்னிரெண்டு ராசி அன்பர்களும் மேஷ ராசியும் அப்படியே தான் சொல்லுவார், ரிஷபமும் அதே தான் சொல்லுவார். ஏங்க இந்த சனி பெயர்ச்சி நடக்குமா நடக்காதாங்க, நடக்குமா நடக்காதா சாமி, என்ன சாமி அவர் அங்கேயே உட்காந்துருக்காரு அப்படின்னு ரொம்ப ஒரு மனவேதனையோடு எப்படா இந்த சனி வந்து கொஞ்சம் நல்லது செய்வார், நல்லது நல்ல இடத்துக்கு மாறுவார். தன்னுடைய சொந்த வீட்டில் சனி பகவான் கடந்த காலங்களில் உட்கார்ந்த காரணத்தினாலே ரொம்ப ஸ்ட்ராங்கான கலகங்கள், உலகம் முழுவதும் போர் பதற்றங்கள். சனி பகவான் திரிகோண வீட்டில் போய் உட்கார்ந்ததுனால சனி பகவானுக்கு நிறைய பவர், எக்கச்சக்கமான அதிகாரம் கிடைச்சி போச்சு. அவரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு குரு ஏதாவது கிட்ட இருந்து பார்த்தாருன்னா அவர் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுவார். குருவுக்கும் வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு, தன்னிச்சு செயல்பட ஆரம்பிச்சிட்டாரு. அப்போது ஒரு ராசின்னு இல்லைங்க, பனிரெண்டு ராசி அன்பர்களுமே கடந்த இரண்டரை ஆண்டுகளாக பலவிதமான துன்பங்களை மாட்டிக்கிட்டாங்க. இன்னும் கூட சொல்லப்போனால் எனக்கு அதெல்லாம் ஒன்றுமே இல்லை சாமி, சனியாவது பயிற்சியாவது கவனிப்பாங்க அப்படின்னு ரொம்ப அலட்சியமாக அதட்டலாக உதாசீனமாக பேசிய அரசியல் தலைவர்கள் கூட இந்த சனி பெயர்ச்சி கிட்ட வரும்போது கிட்ட சிக்கலை போய் மாட்டிக்கிட்டாங்க. நம்பாதவர்களை கூட நம்ப வைத்து விட்டார் இந்த சனி பகவான். அப்பேற்பட்ட சனி பெயர்ச்சி பலவிதமான கஷ்டங்கள். அப்போ பனிரெண்டு ராசி அன்பர்களும் ஆவலோடு எதிர்பார்த்த சனி பெயர்ச்சி நடக்க போகுது. அதில் இன்னொரு பியூட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, இது திருக்கணித பிரகாரம் நடக்கின்ற சனி பெயர்ச்சி மட்டுமே. அப்போது எப்போ சாமி உங்களுக்கு வந்து வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி பெயர்ச்சி எப்போனா சேம் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விஸ்வாவசு வருடம், அதே போல் பங்குனி மாதம் நடைபெறுகிறது. நெக்ஸ்ட் மார்ச்சில் நடக்குது. அப்போ இந்த சனி பெயர்ச்சி திருக்கணித பிரகாரம் நடைபெறுகிறது. மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு நிகழ்கிறது. முப்பதாம் தேதியிலிருந்து உங்களுக்கு எல்லாருக்கும், நம்ம எல்லாருக்கும், என்னையும் சேர்த்துக்கோங்களேன் என்னையும் சேர்த்துக்கோங்களேன். அப்போ இந்த சனி பகவான் சனியை போல கொடுப்பாரும் இல்லை, சனியை போல கெடுப்பாரும் இல்லை. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? அவர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா அவரை யாரும் கண்ட்ரோலே பண்ண முடியாது, அவரை யாரும் தடுக்கவே முடியாது. அதே போல அவர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு, அவன் கர்ம வினைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு அப்படின்னா அப்பையும் எந்த தெய்வமும் உள்ளே போய் அவரை ஸ்டாப் பண்ண முடியாது. அப்போ அதே போல் ஒருவருடைய கர்மாவை சனி பகவான் அந்த ஃபைலை கையில் எடுத்துட்டாருன்னா எந்த தெய்வமும் கிட்ட போய் சப்போர்ட்டுக்கு போக முடியாது. அவர் என்ன நினைக்கிறாரோ அதுதான். அந்த அளவுக்கு நன்மை தீமைகளை கலந்து செய்யக்கூடிய நம்முடைய சனி பகவான் அற்புதமான இடத்துக்கு மீன ராசிக்கு செல்கிறார். இதனால நல்லதுதான் உலகத்துக்கும் பிரபஞ்சத்திற்கும் நாட்டிற்கும் பொதுவாகவே உலகம் முழுவதுக்குமே கூட நன்மை நடக்க போகுது. நிச்சயமா உக்ரைன் போர் ஸ்டாப் ஆகும். நீங்க வேணா எழுதி வச்சுக்கோங்க. இந்த ஆகஸ்ட் மாதம் அல்லது செப்டம்பர் மாதம் உக்ரைன் போர் ஸ்டாப் ஆயிடும். ஹமாஸ் இஸ்ரேல் போர் கூட சமாதானத்திற்கு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆகஸ்ட் மாதம் ஒரு நல்லது நடக்க போகுது. ஏன்னா அந்த சனி பகவான் குருவுடைய வீட்டுக்கு போறாரு. அங்க போன உடனே அந்த வீட்டின் தன்மைக்கு ஏற்ப இவரு மனசு மாறிடும். புரியுதா? யாரோட நல்லவங்க வீட்டில் போய் உட்காரும்போது அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்த யார் போய் உட்கார்றாங்களோ அவங்க மனசு மாறிடும். அப்போ இத்தனை நாளாக கும்பத்தில் உட்காந்தாரு, அவர் வீடாக இருந்தது, அதுக்கேற்ற மாதிரி சூழ்நிலை இருந்தது. இப்போ போகிறது குருவுடைய வீடு, குருவும் கேந்திரத்தில் போய் உட்கார போகிறார், புதனுடைய வீட்டில் போய் உட்கார போகிறாரு. நல்லா ஜம்முன்னு சனியும் குருவும் கேந்திரத்தில், ரெண்டு கேந்திரத்திலையும் சாமிங்க இருக்க போகிறாங்க, தெய்வங்கள் இருக்க போகுது, அரசாட்சி செய்ய போகிறாங்க, அரசியல் மாற்றங்கள் நிகழப்போகுது, நிறைய அரசியல் மாற்றங்கள் நிகழப்போகுது. பாரத தேசம் மட்டுமல்லாது உலகம் முழுவதுமே கூட மேன்மை அடைய போகிறது. வாருங்கள் நண்பர்களே, உங்க ராசிக்கு இந்த சனி பகவான் என்ன செய்ய போறார் அப்படிங்கிறத பார்த்துடுவோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களே, ஆவலோடு எதிர்பார்த்த சனி பெயர்ச்சி. எப்படா இவர் வெளியில போவாரு, எப்போ நமக்கு ஏழரை சனி முடியும்? ஏன்னா மகர ராசி அன்பர்கள் அந்த அளவுக்கு கடந்த ஒரு ஏழு வருஷமா, அடுத்த ஒரு அஞ்சு வருஷமா அப்படி எடுத்துப்போமே, லாஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸ் இந்த சனி பெயர்ச்சியால் அதிகம் பாதிக்கப்பட்டவர்கள் மகர ராசி அன்பர்கள். ஈடுகட்ட முடியாத இழப்புகள், திரும்பவும் சம்பாதிக்க முடியாத இழப்புகள், உயிர் இழப்புகளாக இருக்கலாம், செல்வமாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், தொழில். எத்தனையோ பேர் தொழிலை விட்டாங்க தெரியுமா? தொழிலை வந்து காப்பாற்ற முடியாமல் உட்காந்துட்டு இருக்காங்க. கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். அப்போ மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு ஏழரை சனி திருக்கணித பிரகாரம் முடியுது. என்ன சாமி அது ஏதோ ஒரு புள்ளி வைக்கிறீங்க, டாட் வைக்கிறீங்க அதில். ஆமாம் மகர ராசி அன்பர்களே, திருக்கணித பிரகாரம் உங்களுக்கு ஏழரை சனி முடியுது. வாக்கியப்படி அடுத்த மார்ச்சில் தான் முடியுது. அப்போ இந்த திருக்கணித பிரகாரம் எனக்கு தெரிஞ்ச ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் உங்களுக்கு கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. இன்னைக்கு அட் ப்ரெசன்ட் உங்களுக்கு என்ன ஒரு பேடு சுச்சுவேஷன் இருக்கோ அந்த கெட்ட நேரம் அறுபது சதவிகிதம் மாறிடும், அறுபது சதவிகிதம் நல்ல நேரமாக மாறிவிடும். சந்தோஷமா? அப்போ பொதுவாக இந்த சனி பெயர்ச்சியே முடிஞ்சது அல்லது ஏழரை சனியே முடிஞ்சது, சனி பகவான் மூணுக்கு போயிட்டாரு அப்படின்னா அவர் சந்திர மண்டலத்துக்கே மூணுக்கே போன மாதிரி தான். மகர ராசி அன்பர்களே, இந்த ஏப்ரல் மாதம் ஒன்னாம் தேதியில இருந்து மகர ராசி அன்பர்களுக்கு புதிய வாழ்க்கை. மந்த பகவான் கொடுப்பதை போல மகேஸ்வரன் கூட கொடுக்க முடியாது. எந்த சனி பகவான் உங்களுக்கு உங்களுடைய வீழ்ச்சிக்கு அல்லது உங்களுடைய தோல்விக்கு அல்லது உங்களுக்கு ஏற்பட்ட வீண்பழி அவமானத்திற்கு, சிறை தண்டனைக்கு, ஒரு பேடு சுச்சுவேஷனுக்கு, கஷ்ட காலத்திற்கு எந்த சனி பகவான் உங்களுக்கு காரணமாக இருந்தாரோ அந்த சனி பகவான் உங்களுக்கு நன்மையை செய்ய போகிறார் எனதருமை மகர ராசி நேயர்கள். அப்போ ஒரு மிகப்பெரிய நன்மை நடைபெறப் போகிறது. இழந்த செல்வங்களை எல்லாம் மீண்டும் பெறக்கூடிய வாய்ப்பு உருவாகிறது மகர ராசி அன்பர்களே. நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், இன்னும் எத்தனை எத்தனை தொழில்கள் உண்டோ அல்லது வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அரசியல் கலகங்கள், பழிவாங்குதல், புரியுதுங்களா? அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய மகர ராசி என்பர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் அல்லது எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் நல்லது நடக்கக்கூடிய காலம் நெருங்குகிறது. அப்போ இந்த சனி பெயர்ச்சி மகர ராசியை பொறுத்தவரையிலே நன்மை நடக்கக்கூடிய வகையில் அமைகிறது எனதருமை மகர ராசி அன்பர்களே. அதே போல தான் குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும், குடும்பம் சிறப்பானதாக இருக்கும், பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வீண்பழி அவமானங்கள், சொத்து பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, இடப்பிரச்சனைகள், இடதோஷங்கள், மெயினாக சொத்து பிரச்சனைகள், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், அதே போல் காரிய தடைகள், செயல் தடைகள் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை மகர ராசி அன்பர்களே. அதே போல் அடுத்தடுத்து நல்லது நடக்க போது, நல்ல உத்தியோகம் கிடைக்கும், ப்ரமோஷன்ஸ் இருக்கும், வேலையில் இடமாற்றங்கள் இருக்கும், தொழில் சிறப்பாக இருக்கும், வருமானம் அதிகரிக்கும், லாபம் அதிகரிக்கும். மகர ராசி அன்பர்களே, வீட்டில் மங்கள விசேஷங்கள், திருமண யோகம், குழந்தை பாக்கியம், மெயினாக செய்வினை கோளாறுகள், ம மறைமுகமான தோஷம், வசியம், அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமேயானால் அவையெல்லாம் கூட விலகி ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய கேள்விகளை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.